முதல் முதல்ல தீ மிதிக்கிறது பாத்தீங்கன்னா கோவில் பூசாரி தான். அவர் கையில கொஞ்சம் மல்லிகை பூவும் வேப்பிலையும் வச்சு கொஞ்சம் நெருப்பு அள்ளிடுவாரு. Welcome to my world. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா மாங்காட்டுல இருக்கக்கூடிய ஸ்ரீ திரௌபதி மாரியம்மன் திருக்கோவிலோட தீமிதி திருவிழா பத்தி தான். இது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் மூணாம் வாரம் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி நாலாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை தீ மிதிப்பாங்க. இந்த பத்து நாள் நைட்டுமே அம்மன் வந்து பத்து வித அலங்காரத்தோட நைட்டு ஊர்வலம் வருவாங்க. அதே மாதிரி பகல்ல பாத்தீங்கன்னா அம்மனை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த குடமும், இது பௌத்ராஜான்ற அம்மனோட தம்பியா சொல்லப்பட திரௌபதி அம்மனோட தம்பியா சொல்லப்படுற பௌத்ராஜான்றவரும் கம்பு, கத்தி, வேல் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு பகல்ல ஊர்வலம் வருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாவது நாள், அஞ்சாவது நாள், ஏழாவது நாள் மூணு நாளுமே கரகம் வந்து கூட பாட்டு பாடி ஆடிக்கிட்டே கரகம் எடுப்பாங்க. இந்த கரக வீடியோவெல்லாம் நான் தனி வீடியோவா அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்க. ஒன்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா குளக்கரையில இருந்து பூஜை பண்ணி இந்த அழகு பானையை கொண்டு போவாங்க. இந்த பானை மேல ஒரு கத்தி நிக்க வைப்பாங்க. அந்த கத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும். இதை வந்து நின்னதுக்கு அப்புறமா தான் அக்னி சட்டி எடுப்பாங்க. இந்த கத்தி பார்த்தீங்கன்னா இந்த தீமிதி திருவிழா ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறமா நிக்க வச்ச கத்தி, எந்த பேலன்ஸுமே இல்லாம நிக்க வச்ச கத்தி தானா கீழே விழுந்து கத்தி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டியை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தர் தலையில அந்த கரகம் கொண்டு வந்த மாதிரியே தான் தலையில அக்னி பானையை வச்சுட்டு அதே மாதிரி பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே குளக்கரையில இருந்து கோவில் வரைக்கும் வருவாங்க. இந்த அக்னி சட்டி அழகு பானை போகும்போதே கூடவே பார்த்தீங்கன்னா சிலம்பம் கற்றுக்கிட்டு இருந்த பசங்கெல்லாம் நிறைய அந்த கொம்பு சுத்தி காட்டுறது, நெருப்பு பந்தம் எடுக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்கான வேலையில ரொம்ப ஈஸியாக அழகாக பண்ணுவாங்க ஊர் மக்கள் முன்னாடி. திருவிழா நம்ம பார்க்கும்போதே நிறைய கடைங்கள்லாம் நம்ம பார்ப்போம், எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய ராட்டினம், பலூன், நிறைய ஸ்நாக்ஸ் கடை, பொம்மை கடை, அந்த மாதிரி நிறைய கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க. தீ மிதிக்கிறவங்கலாம் காப்பு கட்டிட்டு தீ மிதிப்பாங்க. இது பத்து நாள் கட்டுறவங்களும் உண்டு, அன்னைக்கு காலையிலயும் வந்து கட்டிட்டு போவாங்க. இந்த மாதிரி காப்பு கட்டிட்டு கிளம்புனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஏழு ஊர் எல்லையையும் மிதிச்சுட்டு வந்தது வருவாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா நல்ல வெயில்ல போறதுனால ஊர் மக்கள் எல்லாம் போற வழியில எல்லாம் மஞ்சள் தண்ணி ஊத்தி அந்த இடத்த வந்து குளுமையா வச்சிருப்பாங்க.
எல்லை மிதிக்கிறதுக்கு முன்னாடி நெருப்பு மேடையில் நெருப்பை பற்ற வச்சுட்டு தான் எல்லாரும் கிளம்புவாங்க. அவங்க போயிட்டு வரதுக்குள்ளே இந்த இடம்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லை மிதிக்க போனவங்க பார்த்தீங்கன்னா ஈவினிங் அந்த கொலக்கரை கிட்ட வந்துருவாங்க. பத்தாவது நாள் அலங்காரம் மகிஷாசுர மர்த்தினியா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த அம்மன் வந்து அந்த கொலக்கரை கிட்ட போயிட்டு எல்லை மிதிச்சுட்டு வந்தவங்கள கோவில் கிட்ட கூட்டிட்டு வருவாங்க. மகிஷாசுர மர்தினி பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு மேடைக்கு எதிர வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நெருப்பு மிதிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ள வந்து மஞ்சள் எல்லாம் தூவி அந்த நெருப்பு மேடையை சமன்படுத்தி அழகா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அவ்வளோ ஜனம் எங்க இருந்து தான் வருதுன்னே தெரியாது. இந்த சுற்று வட்டாரத்துல இருக்க அத்தனை மக்களும் குடும்பமா இந்த நெருப்பு மிதிக்கிறத பார்க்கறதுக்கு கூடி நிற்பாங்க. முதல்ல தீயில இறங்குறது பார்த்தீங்கன்னா கோவில் பூசாரி தான். கையில மல்லிகை பூவும் வேப்பிலையும் வச்சுட்டு கொஞ்சமா நெருப்பு அதிலே அள்ளிடுவார். அதை எடுத்துட்டு போயிட்டு அம்மன் மடியில கட்டினதுக்கு அப்புறம் தான் அடுத்து அஞ்சாவது நாள் கரகம் தீயில இறங்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூங்கரகம், அதுக்கப்புறமா காப்பு கட்டின எல்லாரும் தீயில இறங்க ஆரம்பிப்பாங்க. இப்படியே தீ மிதிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கலர் கலரான பட்டாசெல்லாம் வெடிச்சு திருவிழா நல்லபடியா முடிச்சது.